அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபலில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து, அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் முத்து முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் நிறைந்த உம்மத்தில் நம்மை ஒருவராக ஆக்கி அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு வஸ்தஐனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத்தி இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். எனவே அன்பர்களே, அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று, நான் பொறுமையாளர் கூட இருக்கிறேன் என்று சொன்னான். எனவே அன்பர்களே, நாம் கோபம் படாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அல்லாஹ் நம்ம கூட இருப்பான். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, வலனப்லுவன்னக்கும் ஹத்தா தஅலமுல் முஜாஹிதீன மின்கும் வஸ்ஸாபிரீன். உங்களில் யார் முயற்சி செய்வார்களும் இன்னும் பொறுமையாளர்களும் என்று தெரிந்து கொள்வதற்காக அல்லாஹ் நிச்சயமாக சோதிப்பான். அல்லாஹ் தஆலா நீங்கள் பொறுமையாக வரை எல்லா விஷயத்திலும் உங்களை சோதிப்பான். பெருமையை விட்டும் அதிகரித்து விட்டீர்கள் என்றால் அல்லாஹ் தஆலா உங்களை கண்ணியமாக வைத்துக் கொள்வான். வஸ்ஸபுருல் லியாஉன். பெருமை என்பது நம் வாழ்க்கையில் ஒளி பாய்ச்சும் ஒரு வழி. அது நம்மை இருளிலிருந்து வெளியே கொண்டு வரும் நம்பிக்கையுடைய முன்னேற செய்கிறது. ஒரு முஸ்லிம்க்கு சோதனையாக வந்தால் அதை அவர் பொறுமையாக எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் அவன் பாவத்தை மன்னிக்கின்றான். இன்னல்லாஹு வ இன்னா இலைஹி ராஜிஊன். யார் ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் நன்மை கொடுக்கிறான். இன்னமா யுவஃப சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பெருமையுள்ளவர்களே, அளவில்லா நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கின்றன.
ஒரு சஹாபி போரில் காயமடைந்த போது மற்றொரு சஹாபி கேட்டார், நீ வலியில் இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சஹாபி சொன்னார்கள், நான் அல்லாஹுடைய சிந்தனையில் இருக்கின்றேன், நான் மிகவும் பொறுமையாக இருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு கிராமத்தில் ஒரு வயதான கிழவியும் ஒரு மாடும் இருந்தது. அந்த சில காலங்களில் அந்த மாடும் இறந்து விட்டது. அப்போ அந்த ஊரில் இருக்க சில பேர்லாம் கேட்டாங்க, உங்களுக்குன்ற அந்த மாடு ஒன்றும் இப்போ இறந்து விட்டது, இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க என்று கேட்டாங்க. அதுக்கு இந்த பெண்மணி சொல்கிறார்கள், அல்லாஹ் எனக்கு கொடுத்ததை அல்லாஹ்வே திருப்பி எடுத்துக்கொண்டான் என்று சொன்னார்கள். சில நாட்கள் கழித்து அந்த ஊரில் மழை பெய்தது. அந்த மழை பெய்ததன் காரணமாக அந்த ஊரே மூழ்கிவிட்டது. அந்த பெண்மணி வீட்டை தவிர, அந்த பெண்மணி வீட்டையும் அந்த மாட்டுக்கொட்டாயை தவிர அந்த ஊரே அழிந்து விட்டது. அப்போதுதான் பெருமையுடைய ஒளி பிரகாசித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு யகூதி வந்து கொடுத்த கடனை தவணை வரும் முன்னால் திருப்பி கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் திட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படாமல் அந்த கடனை கொடுத்து விட்டார். கொடுத்து அதோடு சேர்த்து பேர்த்தம்பளத்தையும் கொடுத்து விட்டாங்க. அதனால் இன்னும் பல விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படாமல் இருந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் பொறுமையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.